இன்ஃபினைட் கட்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
இன்ஃபினைட் கட்ஸ் நேரங்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான பர்சனோட தான் வந்து நம்மளோட இன்டர்வியூ துவங்க போகுது. ஸோ ரொம்ப நாளாக வந்து அண்ணன் வந்து சேசிங்லேயே இருந்தோம் நாங்கள். இன்னைக்கு தான் வந்து எங்களுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம முன்னாடி வந்து நம்மளோட அண்ணன் இருக்காரு. ஸோ வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பியா, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
viswasam. ஸோ இப்போ கரண்ட் ட்ரெண்டில் வந்து நீங்கள் வந்து கடைசியாக வந்து தேட்டரில் வந்து உங்களை பார்த்த வந்து திரைப்படம் viswasam. viswasam திரைப்படத்தில் உங்களுக்கு ரொம்ப வந்து பிடித்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட், சம்பவம் இந்த மாதிரி.
தம்பி படமே எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் தம்பியா. உண்மையிலே விசுவாசமே சூப்பர் படம் தம்பியா. ஓடுற படத்தில் நம்ம இருக்கிறதே பெரிய விஷயம், நல்ல படத்தில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தம்பியா. அப்படி ஒரு படம் தான் இந்த படமே. இந்த டீமே சூப்பர் டீம் தம்பியா. இயக்குனராகட்டும், அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கட்டும், கேமராமேன் ஆகட்டும், எல்லாருமே ஒரு யூனிட்டி, சூப்பர் யூனிட்டி இருக்கும். எனர்ஜி சூப்பராக இருக்கும். அதில் நடித்த மக்கள் எல்லாருமே சிறந்த மக்களாக இருந்தனால இந்த படத்தில் நானும் நடிச்சது பெரிய சந்தோஷம். டைரக்டர் சார் பார்க்க முதல்ல ஆரம்பிக்க சிவா சார் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப தங்கமான மனிதர் தம்பியா, சிறந்த மனிதர், எல்லாருக்கும் நல்ல பழக்கத்தன்மை இருக்கும். எப்போதுமே மனுஷனை மனுஷனா மதிக்கக்கூடிய அந்த டீமே வந்து சூப்பர் எனர்ஜி. யாருமே நெகட்டிவ் போர்சஸும் உள்ள இருக்க மாட்டாங்க தம்பியா, எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியோட உள்ள இருப்பாங்க தம்பியா. கேமரா மெட்டு சார் எல்லாருமே, சிட்ட அண்ணான்னு வந்து ஃபோட்டோகிராஃபர் அவர் மேற்கொண்டு அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. டீமே வந்து சத்தமே இருக்காது தம்பியா. ஆக்ஷன் அவ்வளோதான் சத்தம் கேட்கும், மற்றபடி எல்லாமே அமைதியாக தான் இருக்கும். நாங்கள் என் பேரோட ஒரு 30 பேர், கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒரு 30 பேர், அந்த இடத்துல ஒரு 150 பேர் இருப்போம் தம்பியா. 150 பேர் சத்தம் போடாம தான் இருப்போம். ஏடிஸ் எல்லாருமே அப்படி ஒர்க் பண்ணுவாங்க. சூப்பர் டீம். அந்த டீமில் ஒர்க்
நம்ம ஈவன் சிவானா வந்து சிவா அண்ட் டீம்ன்ற ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு அவரோட எல்லா கிரெடிட்ஸ்லயுமே வந்து.
100% நல்ல மனிதர், உண்மையான நல்ல மனிதர். நீ நடிச்சிட்ட அப்படின்னா அப்பயே சொல்லுவார், சூப்பர் சார், நல்லா பண்ணிருக்கீங்க, செம்ம பண்ணுறீங்க, கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணீங்கன்னா அந்த இடத்த மட்டும் கிராஃப் பண்ண கொடுத்தீங்க அப்படின்னு செம்மையாக இருக்கும் சார் அப்படின்னு நடிச்சு முடிச்சு சொல்லுவார். செம்ம கோபி சார், செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் சொல்லணும் அவசியமே இல்லை. நம்மளை பாராட்ட சொல்ல நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கல, அந்த சந்தோஷம் தான் நம்பியா இன்னும் வேலை பார்க்க ஆரம்பிச்சோம். அதே மாதிரி அஜித் சாரும் அப்படிதான். அப்படியே லைவ் அப்படியே நீ பார்த்தோன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்க சொல்ல உள்ள வர சொல்ல நான் ஒரு பெரிய காடு தம்பி, காட்டுக்கு உள்ளே வந்து பொட்டல் காட்டுக்குள்ளே தண்ணி அந்த பக்கம் அஜித் சார் தேடிட்டா வந்தேன். முதல்ல பார்க்க போகிறோம் அப்படிதான் சொல்ல நிறைய கேள்வி. முதல் சார் அஜித் சார் படம் பண்ணுறேன், அஜித் சார் எங்கே பார்த்து ஐடியா வந்தோம் அப்படி சொல்ல வந்து இறங்கி நடந்து வந்து பார்த்தா அஜித் சார் காணும். பார்த்தா ட்ரோமில் கையில் வச்சுட்டு அந்த பக்கம் கேமரா வச்சு ஹேண்டில் பண்ணிட்டார். Black frame, black colour shirt, வெள்ளை வேட்டி, அப்படி வெள்ளை வெள்ளை மீசை, அப்படி திருவசல லைட்டாக மீசை அப்படி வந்து அப்படி வந்து பார்த்து அப்போ தான் தெரிஞ்சு நான் லாங் ஷாட்லேருந்து பார்த்தேன், பயங்கர ஹாப்பி. பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் கிட்ட வந்து சிவா சார் இன்ட்ரோ பண்ணாங்க. இதான் Gopi sir, mime Gopi sir, வணக்கம், எப்படி இருக்கீங்க, அப்பா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, அம்மா இருக்காங்களா, வீடு எங்கே இருக்கீங்க, எல்லாத்தையும் கேட்டார். எனக்கு அப்படியே ஷாக்கு. இப்போ தான் முதல் அறிமுகமே. எல்லாம் வீட்டில் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தராக கேட்டு அப்புறமா சாப்பிட்டீங்களா, போய் சொன்னா பிடிக்காது அது சாருக்கு. இல்லைங்க சார் இப்போ தான் வந்தேன், சாப்பிடல. உடனே சாருக்கு முதல்ல சாப்பிட தருவோம், போ முதல்ல சாப்பிடுங்க சார் அப்படின்னு சாப்பிட சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பாட்டுக்கு போனேன். அவர் எதுனா அவருக்கு தனிப்பட்ட சேர் கிடையாது தம்பியா, கொடை பிடிக்க மாட்டாங்க யாருமே.
இது வரைக்கும் நான் வெயிலில் பொட்டல் வெயில் அடிப்போம் பார்த்தேன், 2 மணிக்கு வெயில் அடிக்க சொல்ல நாங்களாம் இன்னும் என்ன நினச்சி பாரு, ஏற்கனவே கருகருன்னு இருப்போம், இன்னும் கருகருன்னு ஆகிடும். சார் நான் சோர்ந்து போயிருப்போம் அப்படியே முகலாம் கொடையே பிடிக்க மாட்டாங்க. எல்லாருக்கூட்டும் இயல்பாக பழகக்கூடிய, எல்லாரும் யாரோட போய் பேசிக்கலாம். ஒரு பேரிகேட்ஸ் இருக்கா தம்பியா, ஒரு செக்யூரிட்டி இருக்காது, எதுவுமே இருக்காது. யாரும் வந்து தடுக்கலாம் மாட்டாங்க. அது சார் நீங்கள் போய் பேசுறீங்க சார், எப்படி சார் நல்லா இருக்கீங்களா சார், நல்லா நல்லா இருக்கேன், அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படி எல்லாத்தையும் பாரு. சிறந்த மனிதர் உண்மையிலே.
நிச்சயமா அந்த எந்தமே அவர் பெருசா எக்ஸ்போஸ் பண்ணிக்கலாம்னு சரி, அஜித் சாரை வந்து இன்னுமே வந்து அந்த ரேஞ்சில் பாக்குறது வந்து அவரோட
அழகு தம்பியா, உண்மையிலேயே அவர் எல்லா விஷயத்தும் அழகு தம்பியா. நான் தனிப்பட்ட முறையில் அஜித் சாருக்கு மட்டும் சொல்ல, அஜித் சார் ஒரு மனிதராக பார்க்க சொல்ல, ஒரு சிறந்த மனிதர் தம்பியா. நிறைய மக்களுக்கு உதவி பண்ற நான் கேள்விப்பட்டே சரி, அது நேராகவும் பார்த்தேன். நிறைய விஷயம் ஒருத்தருக்கு அடிபட்டுச்சு அப்படின்னா உடனே முதல்ல ஒருத்தர் அடிப்பார். அங்கே ஒரு விஷயம் நடந்துச்சு, அவர் தான் ஹாஸ்பிட்டல் முதல் போனார். போயிட்டு அது என்ன தேவையை பண்ணார், பூர்த்தி பண்ணாங்க. பெரிய விஷயம். அந்த டீமே அப்படிதான் இருக்கும். அஜித் சார் சுற்றி இருக்க எல்லாமே அப்படிதான் இருப்பாங்க. சொல்ல எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப பிடிக்கும் தம்பியா. நான் நெகட்டிவ் பேசவே மாட்டேன், யாரை பற்றியும் பேச மாட்டேன். எனக்கு நான் யாருமே தப்பாக பேச மாட்டேன் தம்பியா.
கேள்வி இருக்கு, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க கேள்வியில.
சந்தர்ப்ப சூழ்நிலை தப்பாக தெரியும், அவ்வளோதான். நான் அஜித் சார் விஜய் சாரை பற்றி ஒரு விஷயம் பேசினாங்க, 2 பேர் சூப்பரான மனிதர், 2 பேர் சூப்பர். உடனே கீழே கமெண்ட் போட்டிருக்காங்க, அவன் சொம்படிக்கிறான் நான் போட்டிருந்தாங்க.
ஆனா இது ஒரு தனி ஒரு விஷயம் தான் போய்கிட்டு இருக்கு.
இல்லை தம்பியா, அவங்களுக்கு அது சொம்படிக்கா தெரியலாம். நல்ல மனிதரை சொல்லிக் கொடுக்க தப்பே இல்லை தம்பியா, வெளிப்படையா சொல்லணும்.
இன்னைக்கு அவங்க அங்க இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க அப்படி இருக்கிறதுனால தான்.
பெரிய விஷயம் தம்பியா. எத்தனை தோல்வியை பார்த்திருப்பாங்க, எத்தனை வெற்றியை பார்த்திருப்பாங்க, எல்லாம் சரிசமமா வச்சிருக்காங்க. எல்லாமே அழகு தம்பியா. அந்த டீமே சூப்பர் டீம். அந்த டீமோட ஒர்க் பண்ணது பெரிய சந்தோஷம்.
அஜித் சார் வந்து யூஸ்வலா வந்து எல்லா இதுலயும் வந்து பிரியாணி சமைப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சாப்பிடலையா?
ஆமா, நான் தான் இந்த வாட்டி பிரியாணி சாப்பிடல தம்பியா.
சரி நான்
ஆமா, அது மட்டும் மிஸ் ஆகி எனக்கு பெரிய மிஸ் அது. ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்தேன், நான் பிரியாணி செஞ்சு விட்டா அஜித் சார் எப்படி சமைப்பாங்க பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு நல்ல சுவாரஸ்யமான விஷயம் தம்பியா. ஷூட் அப்போ வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி முடிச்ச உடனே எனக்கு 9, 9, 12, 11 மணிக்கு எனக்கு முடிஞ்சிச்சு. ஃபைட் சீன் முடிஞ்ச உடனே 2 மணி ஷோ முடியுது.
ம்.
11 மணி முடிஞ்சு பேக்கப் பண்ண 2 அது கடைசி நாள் முடியுது. நான் ஃபோட்டோ எடுக்கல. ஃபோட்டோ எடுக்க அசிஸ்டன்ட் தம்பிகிட்ட சொன்னேன், தம்பியா ஃபோட்டோ எடுக்கணும், நீங்கள் ரூம் போனால் எடுத்துக்கலாம் அப்புறமா சொல்லிட்டு நானும் தம்பி ராமையனும் வந்துட்டோம்.
ம்.
வர சொல்ல முடிஞ்சு ஃபோட்டோ எடுக்கல, ஷூட்டு ஓவர், எல்லாம் கிளம்புறோம், பேக்கப் 3 பேக்கப்பு வரும். நான் லேட்டாக வந்துட்டு ஃப்ளைட்டுக்கு வந்துக்காக வந்துட்டு இருக்கேன். அஜித் சார் வந்து நின்ட்டார். வந்தோன்னு கேட்டார், கோபி சார் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னார், எங்கே அப்படின்னு கேட்டார்.
ம்.
நான் கரெக்டாக சார் உங்களுக்கு கூப்பிட்ற சீக்கிரம் வாங்குவாங்க ஏர்போர்ட் நிற்க வச்சு ஃபோட்டோ பிடிச்சோம். ஃபோட்டோ பிடிச்சி அதான் ஞாபக சக்தி.
ம்.
அதே மாதிரி யார் வந்தாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டா தம்பியா. நீ உட்காந்து அப்போ தான் பொட்டி வச்சு கேட்ட உட்காந்து வச்சுக்க, ஒரு குழந்தை வந்து ஃபோட்டோ பிடிக்கிறாங்க, வாங்க ப்ளீஸ் அப்படியே இருந்து பட்டப்படு.
ஆ.
அப்போ தான் உட்காந்து பத்து பக்கம் ஒரு வேற யாராவது உட்காந்து ஃபோட்டோ பிடிக்கும், இதை அப்படியே இருப்பார், வாங்க வாங்க. நான் 2 வாட்டி உட்காந்து 3 வாட்டி 4 வாட்டி ஐயோ முடியலையே என்னடா ஒரு 2 நிமிஷம் கொடுங்களேன் அப்படின்னு மோதிரம் காட்டிட்டு வந்தேன் தம்பியா. நான்லாம் ஒரு இடத்துல மோதிரம் காட்டவே இல்லை தம்பியா. சிரிச்ச முகத்தோட எழுந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டே இருந்தார்.
சூப்பர்.
இத்தனைக்கும் நிறைய விஷயங்கள் நடக்குது தம்பியா. உடம்புல நிறைய ஃப்ராக்சர் இருக்கு, எல்லாம் ஒரு இடத்துலையும் இது வேணாம் பண்ணாதீங்கன்னு சொல்லவே மாட்டாங்க.
ம். ஆமா. ம்.
நீ எத்தனை வாட்டி என்ன கொடுத்தாலும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃபைட்டெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம் தம்பியா. நான் அருவா வெட்டணும், வெட்டுற சீனு அது கீழே குனிஞ்சிட்டு திருப்பி சொல்ல இந்த வெட்ட சொல்ல கழுத்தில் பிடிக்கணும்.
ஆமா. ம்.
மிஸ் ஆகி பட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
கவலையே படல, படம் பரவாயில்ல கோபி சார், கொஞ்சம் கரெக்டாக லாக் பண்ணிக்கங்க சார், அவர் லாக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. திலீப் சுப்ரமணியன் தான் ஃபைட்டு கம்போஸ் பண்ணாங்க. பியூட்டிஃபுல் ஃபைட் ஆக்சுவலாக.
ம்.
அதில் ஒரு டைலாக் வந்து சூப்பர் டைலாக் இருக்கும், அதுக்கப்புறம் கட் ஆயிடுச்சு. அதில் it's good, very good. Ajith sir கூட எல்லாரும் ஒர்க் பண்ணணும் தம்பி. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களும் வேலை பார்க்கணும். ஏன் அப்படின்னா எனர்ஜி, நல்ல எனர்ஜி, அந்த எனர்ஜி சேவ் பண்ணிக்கலாம்.
நிறைய விஷயம் கத்துக்கணும்.
அதே மாதிரி சிவா சார் கூட நிறைய பேர் ஒர்க் பண்ணணும்.
ம்.
அந்த டீமே சூப்பர் டீம். செந்தில் சாரோடைய பையன் தம்பி அவங்க வேலை பார்க்குறான், பையன், அவரோட பையன் வேலை பார்க்குறான். செம்ம ஒர்க்கர் எல்லாருமே. யாருமே இது வரைக்கும் முகம் சுழிச்சு பார்த்தவே இல்லை தம்பியா. எனக்கு ஃபோன் பண்ணி அவர் தம்பி தான் கேட்பேன், தம்பியாக தம்பியா அண்ணன் இரு நான் வந்துட்டேன், இப்போ கூப்பிட்டுறேன்னா 1 ஹவர் வாங்கினா அப்படின்னு முடிஞ்சிரு கடைசி ஆரம்பிச்சிருவாங்க. அண்ணா உங்களுக்கு முடிச்சு நாங்கள் போகலாங்கண்ணா.
ம்.
அந்த விஷயத்து ரொம்ப அழகா இருக்கும். அந்த டீமே சொல்றேன், நான் ஒர்க் பண்ண எல்லா டீமும் சூப்பர் தம்பியா. அதில் சமீபத்தில் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணது இந்த விஸ்வாஸ் ஒர்க் பண்ணேன்.
ம்.
It's good, I am so happy. அதில்
சூப்பர்ண்ணா. இப்போ வந்து காட்சி வைஸ் நாங்கள் வந்து தியேட்டர்ல பார்த்துட்டது அது எங்களுக்கு ஓகே, எல்லாமே வந்து எங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். இது வந்து என்ஜில நிறைய ஃபுட்டேஜ் கட் ஆகும் இல்ல, அப்படி வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து பிடிச்ச மாதிரி ஒன்று சீன் நீங்க மிஸ் பண்ண சீன் அப்படி ஏதாச்சும்?
சிவா சார் எடுக்கிறதுல வந்து எப்பவும் கட் பண்ணவே மாட்டாங்க தம்பியா. கட் பண்ற மாதிரி எடுக்கவே மாட்டாங்க எப்போதுமே.
ஓ. ஓ.
99.9% உள்ள இருக்கும் தம்பியா.
ம்.
சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஒரு டைலாக்கு ரெண்டு டைலாக்கு மாறி போய் அதனால கட் பண்ண தவிர நீங்க எடுத்த சீனை கட் நீ தாராளம் அடிக்கலாம், நீங்க எவ்வளவு அடிச்சாலும் இருக்கும்.
Okay okay okay. ம்.
ஃபுட்டேஜ் வந்து ஜாஸ்தி எடுக்கவே மாட்டாங்க, கரெக்டா தேவைக்கு மட்டும் எடுத்துப்பாங்க, ரொம்ப அழகா எடுத்துப்பாங்க.
ம்.
சிவா சார் வந்து
ஓகே. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து அஜித் சாரோ இல்லை சிவா சாரோ ஏதாவது ஸ்பாட் அப்ரிசியேஷன் அஜித் சார் கிட்ட இருந்தோ இல்லை அந்த ஆ
ரெண்டு பேருமே கிடைச்சது தம்பியா எனக்கு. என்னன்னா அது ஸ்க்ரீனை கிழிக்க சொல்ல கிழிச்சு முடிச்ச உடனே உள்ள பார்த்தோன்னா ஓப்பன் பண்ணா கேமரா பக்கம் பார்த்தோன்னா அடுத்த பக்கம் அஜித் சார் உட்காந்துப்பார்.
ஆ
அதுக்கு முன்னாடி ஜெயில இருந்து வந்த மாதிரி இருக்கும்.
ஆமா
அப்போ கிழிக்க சொல்ல உள்ள வந்தோடனே நான் என் சேஞ்ச் ஃபர்ஸ்ட் பயங்கர வெறித்தனமா இருப்போம்.
ஆமா
வெட்டோன்னு ஏய் பெட்ரா போடுறா அக்கறான அப்படின்ட்டு துறை இங்கேயா இருக்கே அந்த சேஞ்ச் ஒரு கிடையாது.
ஆ ஆமா ஆமா.
தப்புன்னு கீழே கத்தி வச்சுட்டேன், என்ன தர உன்னை எங்கெல்லாம் தேர்த்து தர அப்படின்னு திருப்பி உடனே ஓடுறா ஓடுறா பசங்க அப்படியே ஓடுறா ஓடுறா துறை தர கிட்ட தப்பு நின்று உடனே துறை இல்லை துறை என்னாச்சு, ஒரு 2 நாளா உடம்பு சில துறை, ஒரே காய்ச்சல் இருமல் துறை எல்லாம் மொத்தம் ஏய் ஒண்ணு போல இருப்பாதீங்கடா, ஏதாவது துறை தப்பா நினச்சிக்க போறாரு, நம்புற மாதிரியே இருக்காதடா, நம்புறேன் நம்புறேன் அப்படின்னாரு. இது எல்லாமே அந்த இடத்துல இது நிறைய கிராஃப் கிடைச்சு தம்பி நடிக்கிறதுக்கு.
அந்த அந்த அதை தான் கேட்க வந்தேன் நான். அந்த
சிவா சார் ரொம்ப அழகா பாராட்டினாங்க, அதே மாதிரி அஜித் சாரும் பாராட்டினாங்க, எல்லாரையும் பாராட்டுவாங்க அஜித் சார்.
ம்.
யாரையுமே தனிப்பட்ட முறையில ஐயோ சூப்பர் அப்படிதான் எல்லாரும் ஒரு தட்டு மக்கள் தான். அந்த டீமுக்கே அப்படிதான் இருக்கும், எல்லாருமே சூப்பர் எனர்ஜியோட இருப்பாங்க.
ம்.
யாரு உள்ள வந்தாலும் நீ எல்லா எனர்ஜி இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க கரெக்ட் ஆயிடுவீங்க.
சூப்பர். ஸோ வந்து குறிப்பிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து எல்லா திரைப்படங்களுமே வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட் மட்டுமே இப்போ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதனால வந்து இவ்வளவு ஸ்வீட்டா பேசுறீங்க, வெறும் வந்து எல்லா பாட்டியும் வந்து ஒரு வில்லனிஸ்டிக் கேரக்டர் இல்லை பார்த்த உடனே வந்து டக்குன்னு ஒரு வில்லனுக்கான ஒரு கதாபாத்திரத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களே, அது ஏன்?
நான் வில்லனா பண்ணா வந்து தம்பியா, எனக்கு வில்லன் தான் ரொம்ப பிடிக்கும் தம்பியா. வில்லனா அடிக்க தான் ரொம்ப கஷ்டம் தம்பியா.
ம். ஆமா.
நல்லவனா காட்டுறது ரொம்ப ஈஸி, கெட்டவனா காட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆ. ம்.
நீங்க நிறைய கெட்டவனா காட்டுறதுக்கு நிறைய விஷயங்களை நீங்க மேம்படுத்தி ஆகணும், நிறைய ஒர்க் பண்ணி ஆகணும். நல்லவனா காட்டுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ம்.
வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க, எப்படிங்க எடுத்துக்கங்க அப்படின்னா நான் கொடுத்தா நல்லா ஆயிடுவேன். ஆனா அந்த கொடுக்க சொல்ல நான் கேட்டேன், வேணுமா எடுத்துக்கிறியா,
ம்.
எனக்கு வேணுமே போ. இப்போ நான் வேணுமா நிறுத்தி பாஸ் கொடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிக்க எனக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வை சேஞ்ச் ஆயிருக்கும்.
ம்.
இதுவே பிள்ளையா இருந்தால் நான் வேற மாதிரி பார்த்துருக்கணும். ஒரு லுக்கு இப்படி மாற்றிட்டேன் அவர் நல்லா இருக்கியா அப்படின்னா ஒரு சின்ன லுக்கு எனக்கு பொறுக்கியா மாற்றி விட்டுரும்.
ஆ.
இதுக்கு நிறைய ஒர்க் பண்ண நிறைய ஸ்கோப் பண்ண முடியும். ஒரு ஹீரோ ஒரு வில்லன் ரெண்டுமே இந்த ரெண்டு கதாபாத்திரம் முக்கியமான கதாபாத்திரம் தம்பியா. நீ எவ்வளோ கூட வில்லனை வந்து ஸ்ட்ராங்காக காட்டிட்டே இருக்கோ ஹீரோ சூப்பராக தெரிவாங்க.
ஆமா. ஆமா.
ஸோ வில்லன் வந்து நடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ரொம்ப பிடிச்சமான விஷயம். எனக்கு வில்லனா பிடிக்க தான் பிடிக்கும் தம்பியா.
ம்.
நான் சின்ன வயசுல ஆசைப்பட்டது வில்லன் தான் தம்பியா. எனக்கு நம்பியார் ஐயா ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ஏன் அப்படின்னா அவர் பண்ற கதாபாத்திரம் எல்லாமே அப்படி இருக்கும். எம்ஆர் ஐயா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆமா. எம்ஆர்.
அந்த வில்லன் கதாபாத்திரத்துக்குள்ள வந்து நான் அப்படியே டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பிடிச்சி நான் பண்ணணும் ஆசைப்பட்டது வில்லன் தான்.
ம்.
கடவுளுக்கு இருமே வில்லனா தான் பண்றேன். அதே பெரிய சந்தோஷம் எனக்கு.
சூப்பர்ண்ணே. அப்புறம் வந்து நீங்க வந்து இப்போ அஜித் சார் பத்தி சொல்லும் போது சரி, இன்சிடென்ட் பத்தி சொல்லும் போது சரி, உங்களை நேரேஷன் பேசஸ் வந்து ரொம்ப அழகா இருந்ததுண்ணா. அதாவது நீங்க சொல்லும் போது அந்த காட்சி வந்து கண்முன்னாடி கொண்டு வரீங்க. ஸோ வந்து <laughs> டைரக்ஷன் அது வந்து அந்த பேசிக்கான குவாலிட்டி விஷுவலைஸ் பண்ண வைக்கிறீங்க. ஸோ அதுல ஆர்வம் இருக்கா, இன்ட்ரெஸ்ட் இருக்கா, வாய்ப்பு இருக்கா கொண்டு ம்.
தம்பியா நான் நிறைய மைம் பண்றோம் தம்பியா. மைம் வந்து கற்றுக் கொடுக்கறதே பெரிய ஸ்கில் தம்பியா.
ம்.
இருக்கிற வச்சு தான் இல்லாத மாதிரி காட்டணும்.
ஆமா.
அப்போ நிறைய கற்றுக் கொடுக்கணும். அப்போ இமேஜின் பண்ணணும், எல்லா ப்ராப்பர்ட்டி செட் பண்ணணும். இந்த சீனுக்கு அப்புறம் இந்த சீன் தான் இருக்கணும், இந்த சீன் வந்து அழகா இருக்கும், இந்த கண்டினியூட்டி, இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக கற்றுக் கொடுக்குற நிலைமைக்கு வந்துடும்.
ம். ம்.
ஸோ எனக்கு ஓரளவு பெரிய அளவுக்கு வந்து நாலேஜ் இல்லைனாலும் ஓரளவுக்கு அது இருக்குது.
ம்.
கண்டிப்பாக சினிமா பண்ணுவேன். மைம் பற்றி ஒரு படம் பண்ணுவேன் தம்பியா.
ம்.
அது ஸ்கிரிப்டாக எழுதி வச்சிருக்கேன்.
ம்.
முழுக்க முழுக்க மைமாவே இருக்குது அந்த படம்.
Super super.
மைமுக்கு ஒரு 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 சின்ன சின்ன விஷயங்களை வந்து உள்ள பூத்திட்டே இருக்கேன்.
ம்.
இப்போ பண்ண மாட்டேன்.
ம்.
ஒரு நல்ல நல்ல நடிகனா முதல்ல தெரிய வருது தம்பியா. ஒன்றும் சரியா தெரியல, இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கு.
ம். ம். ம்.
நல்லா தெரிஞ்ச பிறகு படம் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நான் சமீபத்தில் படம் பண்ணதுக்கான விஷயம், ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு விஷயம் ஆரம்பிச்சு எல்லாம் பிளான் பண்ணி ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் பிளான் பண்ணோம்.
ம்.
அப்போது கோயம்புத்தூர் சொல்ல, கோயம்புத்தூர் என்னோட நெருங்கிய நண்பர் ஒருத்தர் ஆனந்த் பழனிசாமி சார், அவர் கேட்ட ஒரே வார்த்தை என்னை மாற்றி விடுச்சு.
ம்.
அப்படியே நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படின்னாரு. நடிக்க வந்தேன்.
ம்.
அந்த வேலையை சரியா பண்ணிட்டீங்களா அப்படின்னாரு. இல்லைங்க சார், பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு.
<laughs>
முதல்ல அந்த வேலையை பாருங்க, அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஏதாவது ஆரம்பிக்கிறேன்னா நான் சொன்ன நான் பண்ணி தரேன் உனக்கு, முதல்ல இதை ஒழுங்கா பண்ணுங்க, சரியாயிடும் கோபி அப்படின்னாரு.
ம். ம்.
அப்பயே தூக்கி மூட்டை கட்டி வச்சிட்டேன்.
ம்.
மறு பேச்சே கிடையாது. ஏன் அப்படின்னா ஏன் மேலே அக்கறை தான் என்கிட்ட சொல்லுவாங்க.
ஆமா.
என்ன ஏன் மேலே நான் வளர்ச்சி எனக்கு வளர்ச்சி வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க.
ம்.
என் மேலே பெரிய அக்கறை இருந்துச்சு அவருக்கு. அவர் சொல்ல சொல்ல எனக்கு கரெக்டாக ஒத்துச்சு. சரி சூப்பர் நைஸ், முதல்ல நடிக்க வந்த வேலையை ஒழுங்கா பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் படம் பண்ணுவோம்.
சூப்பர்ண்ணே, சூப்பர். ஸோ வந்து நிறைய வந்து திரைப்படங்கள் பற்றி கேட்டுருந்தோம். நான் ஏன் இதுலேருந்து ஆரம்பிச்சேன், ஆக்சுவலி மைம் பற்றி நாங்கள் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஜனங்களுக்கும் கன்வே பண்ணணும்னு தான் வந்து நான் வந்து மெயினான விஷயம் வச்சுருந்தேன். ஸோ வந்து கடைசியாக வந்து திரைப்படத்தை வந்து நீங்கள் உங்களோட ஆரம்ப கட்டம் எப்படி இருந்துச்சு, நீங்கள் திரையுலகம் பயணிச்ச அந்த ட்ராவல் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நம்ம நேரம் மைம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு போயிடலாம்.
சினிமா முதல் உள்ள வர சொல்ல ரொம்ப கஷ்டமா தம்பியா. நான் தேட்டர் பண்ணியிருந்த வருஷம் தம்பியா.
ம்.
தேட்டர்ல நாங்க தான் ராஜா. நாங்க என்ன பண்ணா நடக்கு, நாங்க என்ன வேணா பண்ணிப்போம், இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டே இருப்போம்.
ம்.
திடீர்னு ஒரு டைலாகே மறந்துட்டாலும் டைலாக் பேசுவோம். ஒருவேளை நான் வர வேண்டிய இடத்துல இன்னொருத்தர் வந்து சாமியை நின்றுருப்போம், நான் சாமியை நிற்கணும், இன்னொருத்தர் நின்று இருப்போம்.
ம். அந்த இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கு. ஆ.
எப்படி உள்ள வந்திருப்போம் அப்படி வந்து நான் வந்து உள்ள வந்திருப்போம், ரெண்டு பொண்ணா வந்திருப்போம்.
ம்.
அங்க சுபயோக சுபுத்தி தேவைப்படுது.
ம்.
நான் என்ன பண்ணணும், ஏற்கனவே பூசாரி வந்திருப்போம், ஒரு சாமியார் வந்துச்சு, சாமி நான் நிற்கணும், இன்னொருத்தர் நின்றுட்டா என்ன பண்ணுவீங்க? அப்போ வெளியே ஒண்ணு அசிங்கமா போயிடும், பூசாரியே நிற்க முடியாது.
ம். ஆமா.
இந்த இடத்துல என்ன யோசிப்பீங்க? அதான் பின்னாடி போய் நின்று உனக்கு கை வச்சுட்டு பின்னாடி நின்று எருமாடு நீ எல்லாம் வந்து நான் தான் நிற்கிறோம், ரெண்டு பேரும் திட்டி வெளியே தெரிய தெரியாது ஆடியன்ஸ்க்கு.
ஆமா.
ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் 4 கை ஒரு சாமி, அதுதான் சீன் நினைச்சுப்பாங்க.
ம்.
ஆனா ஒரு கை ரெண்டே கை தான் சாமிக்கு.
ஸ்பான்டனிட்டி அது ரொம்ப.
அதுல நிறைய விஷயம். ஆனா சினிமா கிடையாது.
ம்.
அப்படி நான் ஒரு வாட்டி இப்படி நடிச்சிட்டேன், இப்படி கையை தூக்கிட்டேன் அப்படின்னா இது கை தூக்கி தான் வச்சுக்கணும் கடைசி.
ம்.
எனக்கு க்ளோஸ் கட் பண்ணி டேய் அப்படின்னு இருந்துச்சுன்னா நான் டேய் திருப்பி க்ளோஸ் வச்சா டேய் கை முன்னாடி வந்துருக்கு, இது வைக்கணும், இது இல்லைன்னா கண்டினியூ போயிடும்.
ம். ம்.
நம்ம அப்போ அங்கே என்னென்ன பண்ணிப்போம், இங்கே வந்து கரெக்டாக அது பிடிக்க முடியாது. என்ன டைலாக் பேச ஞாபகம் இருக்காது. டைலாக் ஞாபகம் வச்சுக்கணும், ஆக்ஷன் ஞாபகம் வச்சுக்கணும், ப்ராப்பர்ட்டி வச்சுக்கணும், இது எல்லாம் சேர்ந்து கோஆர்டினேஷன், இது எது எப்படி எப்படி ரொம்ப சிங்கியாக ஆகணும். ஐயாப்பா சாமி ரொம்ப கஷ்டம்டா சாமி.
எந்த திரைப்படத்துல நான் இந்த அனுபவம் இருந்துச்சு?
முதல் முதல்ல கண்ணும் கண்ணும் ஒரு படம், ஜி மார்வித் சார் தான் இன்ட்ரோ பண்றாரு.
ஆ.
அவர் திட்டி திட்டி கொஞ்ச நேரம் அவர் திட்ட சொல்லி சந்தோஷமாக்கிட்டேன், சிரிச்சுக்கிட்டேன் நான். அவரு காண்டாயிட்டார். முதல் திட்ட சொல்ல பயங்கர கோவம் வரும், என்ன நம்மளை போய் திட்டுவாங்க. ஏன்னா நாங்கள் நிறைய பேர் திட்டு நாங்க தான் வாங்குவோம்.
ஆமா.
எங்களை ஒருத்தர் மானிட்டர் பண்ண சொல்ல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவர் திட்ட சொல்ல சந்தோஷமா எடுத்துட்டேன், அவரு காண்டாயிட்டாரு. நான் திட்டுன்னு சிரிக்கிறேன் அப்படின்னு அந்த படத்தோட போதலப்பா சாமி அதோட நிறுத்திக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் சினிமா பண்ணா என்ன அப்படின்னு சொல்லி கத்துக்க ஆரம்பிச்சோம்.
ம்.
கத்துக்கிட்ட பிறகுதான் தியேட்டர் சினிமாவும் எப்படி ஒத்து போவோம் அப்படின்னு.
ஓகே.
சரி, சினிமா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நடிச்சா போதும், தியேட்டருக்கு நிறைய நடிக்கணும்.
ஆமா. நன்றி.
தியேட்டர் லைவ் நீ ஆன் the spot அங்கேயே ரிசல்ட் கிடைச்சிடும். சினிமா அப்படி கிடையாது. சினிமாவுக்கு நீ பொறுக்கணும், ரொம்ப பொறுமை தேவைப்படும்.
ம்.
ஒரு ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாளணும். கையாண்டுட்டாலே போதும், சினிமா ரொம்ப அழகா இருக்கும். சினிமா ரொம்ப அழகு. ஏன் அப்படின்னா அந்த உலகத்துக்கு நம்ம வெளியே காட்டுறதுக்கான ஒரு விஷயம், பெரிய பிம்பம். அந்த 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 அதுக்குள்ள நீ உள்ள வரதே ரொம்ப கஷ்டம். அது உனக்கு கொடுக்குறான், ஆண்டவன் கொடுக்குறான்னா தக்க வச்சுக்கிறதுக்கு நீ உண்மையா இருக்கணும். அப்போ நீ அதை ஊற ஆரம்பிக்கணும். முதல்ல ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு ஒரே கால் சினிமா சினிமா மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா நம்ம சூப்பர் ஆயிடும்.
ம். ம். சூப்பர்.
எனக்கு எதாவது வேற தெரியாது அப்படின்னு உண்மை.
ம்.
என்னோட சுத்தி இருக்க எல்லாமே ஆக்டிங் பேஸ்லேயே இருக்கும் தம்பியா.
ம்.
தியேட்டர் கிளாஸ் எடுப்போம், தியேட்டருக்கு போவோம், மைம் கற்றுக் கொடுப்போம், ஆக்டிங் கற்றுக் கொடுப்போம், ட்ராமா கற்றுக் கொடுப்போம், பேந்தோ மைம் கற்றுக் கொடுப்போம், அப்படி சவுண்ட் லைட் கற்றுக் கொடுப்போம்.
ம்.
அப்படி இல்லையா பர்சனல் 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 டெவலப்மெண்ட் கூட கற்றுக் கொடுப்போம், ஸ்கில் டெவலப்மெண்ட் கற்றுக் கொடுப்போம், HR class எடுப்போம்.
ம்.
இது எல்லாமே தியேட்டருக்குள்ளே இருக்கும்.
ம். ம். சூப்பர். அது மாதிரி இன்னொரு விஷயமும் வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லிக்கிறேன். உங்களோட ஸ்டுடியோவில் வந்து டிசிப்ளின்ற விஷயத்துக்கு செம்ம இம்பார்ட்டன்டான ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து லைக் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் டிசிப்ளின் தான், அதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்றத வந்து நீங்கள் ஸ்டார்டிங்ல எல்லாருக்குமே விதைச்சிருவீங்களா?
ஏன் அப்படின்னா நான் வந்து நான் ஒழுக்கமானவனா கேட்டால் கிடையாது தம்பியா.
ம்.
நான்
அந்த கேள்வி இருந்துச்சு.
வாழ்க்கையில நிறைய விஷயங்களை வந்து நாங்களா கற்றுக்கிட்டோம்.
ம். ம்.
ஆனா என் தம்பிகளுக்கு வந்து அது நடக்கக்கூடாத விஷயம் தான்.
ம்.
எதெல்லாம் எனக்கு நடந்துச்சோ அதெல்லாம் என் தம்பிங்களுக்கு நடக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நான் இந்த 23 வருஷம் டிராவல் வந்து பெரிய டிராவல்.
ம். ம்.
நான் 2 வருஷத்துக்குள்ள வந்துருக்கணும்.
ம்.
21 வருஷம் வேஸ்டா போச்சு. 2 வருஷம் போச்சுன்னா 21 வருஷம், 23 வருஷத்துக்கு கழிச்சு சினிமாக்குள்ள வந்திருக்கேன்.
ம்.
அப்ப நான் எங்க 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 விட்டுருக்கேன், எங்க என்னுடைய விஷயம் எங்கெல்லாம் பின்தள்ளி போயிருக்கு அப்படின்னு நான் யோசிக்கல. நான் எதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கணும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்கா தம்பி 2 வருஷம் வந்துருவாங்க.
ம்.
அவனுக்கு 1 வருஷம் போதும்.
ம்.
என் ஸ்டுடியோ பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆலமரம். யார் வேணா எப்போ வேணா வந்து உட்காந்துட்டு போகலாம். எல்லாருக்கும் ஒரே தட்டு தான், ஒரே சாப்பாடு தான், ஒரே விஷயம் தான். நாங்கள் எல்லாம் ஒண்ணா. என்னை நீ திட்டிட்டு போய் ஏமாத்திட்டு போனாலும் சரி, நீ ஏமாத்திட்டு போயிட்ட, நீ அங்கே தான் இருப்ப, நான் உச்சத்தில் இருப்பேன். ஏமாத்துறவன் அங்கேயே நிற்பான், ஏமாறுறவன் மேல நிற்பான். நான்லாம் ஏமாந்தவன். என் தம்பிமார்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை கொடுக்கணும். இந்த சினிமாக்குள்ள வந்து நிற்க சொல்ல என் தம்பிகளை சூப்பரா இருப்பாங்க, சினிமாவை நேசிக்கிற மக்களா இருப்பாங்க. நான் அவனை பார்த்து துண்ணா தெரியுவான், எந்த ஸ்டூடெண்ட்டு, கோபிநாத் ஸ்டூடெண்டாக கேட்பாங்க. அவன் முதல்ல வந்து வணக்கம் தான் பண்ணுவான், வணக்கம் சார் நல்லா இருக்கீங்களா, பேமெண்ட் வரல பரவாயில்லைங்க சார் தான் போயிடுவான். பேமெண்ட் வரல எனக்கு வந்தே அவனுக்கு அப்படி கேட்கவே மாட்டாங்க. பேமெண்ட் இல்லை சரி ஏமாத்திட்டான், இப்போ படம் நடிச்சு 10 நாள் ஷூட் பண்ணி ஏமா பரவாயில்லைங்க சார் நோ ப்ராப்ளம் பார்த்துக்கலாம், நான் உடச்ச படம் கண்டிப்பாக வர சொல்லிட்டு போவேன். ஆனால் 10 நாள் பேமெண்ட் தரல பரவாயில்ல பார்த்துக்கலாம் விட்றா அவள் தான். எல்லாத்தையும் பெருந்தன்மையாக எடுத்துக்கூடிய மக்கள் தான். எனக்கு முதல்ல செருப்பு அடிக்க வைக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கணும். என் சுழியில செருப்பு அடிக்க வைக்கணும் கம்பல்சரி. எல்லாம் செருப்பு தள்ளி விடக்கூடாது, அடிக்க தான் வைக்கணும். உள்ள வந்தால் எல்லாத்துக்கும் வணக்கம். ஜீவராசி மேற்கொண்டு மதிப்பு கொடுக்கணும். ஒரு ஒரு பொருளும் உயிர், நீ உயிரோட்டமா பாரு, அழகா தெரியும்.
சூப்பர்.
ஸோ இது எல்லாமே கற்றுக் கொடுப்போம். முதல்ல முதல்ல தன்மையை பேச கத்துக்க. தன்மையா பேசாதப்போ நீ தேவைப்பட மாட்டியே. நம்மளே அலைச்சல் இவ்வளவு பிரச்சனை வரும் தம்பி. அது சரி சரி உட்கார் உட்கார் அண்ணன் வந்துருவாரு அப்படின்னு வச்சுக்கேன், எப்படி இருக்கும் உனக்கு? வணக்கம் நல்லா இருக்கீங்களா, தண்ணி குடிங்க அப்படி தண்ணி கொடுத்தனே உட்காருங்க அண்ணன் வந்துருவாங்க 10 நிமிஷம். அதே வார்த்தை தான், அதே விஷயம் 10 நிமிஷம் வெயிட் பண்ண போறேன். யாரு யார் பார்க்கணும், அண்ணாவையா வெயிட் பண்ண வருவாங்க, நீ வெயிட் பண்ணுவ, என்னடா இவ்வளோ காண்டா பேசுற, நம்ம அவ்வளோ மோசமா இருக்கும் அப்படின்னு யோசிப்போம். தன்மையை பேச கத்துக்கணும் தம்பியா. ஒரு ஒரு கதாபாத்திரமும் ரொம்ப அழகு, நீ பேசுறத பொறுத்தா இருக்கு. அன்பு மட்டும்தான் நிலைச்சு நிற்கும், மற்றது எதுவுமே நிற்காது.
ஓகே, ஸோ வந்து அடுத்த செஷன் ஆஃப் கொஷின்ஸாக நான் சொல்லிட்டு இருந்தது, அதாவது வந்து ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, அதாவது தேட்டர் மைம் அந்த இதுவும் சரி, இப்போ சினிமாவும் சரி, ரெண்டுத்துலையுமே வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஒரு பர்சனாக இருக்கீங்க. ஸோ இந்த தருணத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்சனல் சாய்ஸாக நீங்கள் சூஸ் பண்ணணும்னா தேட்டர் ஆர்ட் மைம் அது ஒரு விஷயம், ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது கண்டிப்பாக. ஒரு மைன்யூட்னாலும் ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது தேட்டர் ஆர்ட் மைமுக்கு உங்களோட ஃபேவரட் தேட்டர் ஆர்ட் மைம்னு சொல்லுவீங்களா, இல்லை சினிமா அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன்னா ரெண்டுமே வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம்.
நல்ல விஷயம், நல்ல கேள்வி தம்பியா,
ஏன்னா வந்து ஒன்று உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது மைம் கோபின்ற நேம் அடையாளம் கொடுத்தது, அண்ட் இன்னொன்று mime gopi அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை வந்து வெளியில எஸ்டாப்ளிஷ் பண்ணுது.
சூப்பர், நல்ல கேள்வி தம்பி, உண்மையிலே ரொம்ப நல்ல கேள்வி.
ஸோ
உனக்கு ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு பிடிக்கும் தம்பியா?
<laughs>
ஒரு கண்ணை எடுத்துற வெளியே,
கஷ்டம்.
அதே தான் என்ன அடையாளம் கண்டது ஒரு என்னுடைய மைம், எனக்கு சோறு போட்டு அழகு பார்த்தது, என்னை அழகா வச்சிருந்தது சினிமா.
ம் ம் ம்
ரெண்டுமே என் கண், ரெண்டுமே என் தொழில்.
ம்
என்னை எது வளர்த்ததோ அதையும் மறக்கக்கூடாது, வளர்ந்த பிறகு மறக்கக்கூடாது. வளர்றதுக்கான ஒரு இடம், வளர்த்ததுக்கான ஒரு இடம், ரெண்டுமே ரெண்டு அழகான விஷயம் தம்பியா.
ம்
ரெண்டுமே முக்கியத்துவம். இந்த கண்ணு கொஞ்சம் பெருசா, இந்த கண்ணு பெருசா, எது உனக்கு தேவை? ஏதாவது ஒரு கண்ணு எடுத்தா எடுக்க முடியாது.
நிச்சயமா.
ரெண்டு முக்கியமான விஷயம் தானே.
ஸோ எஸ் வந்து நான் ஏன் வந்து ஃபோன் எடுத்தேன்னா வந்து ஸோ இது சார்ந்த சில கேள்விகள் வந்து நாங்கள் வச்சுட்டு இருந்தோம்.
கேள்விகள் கேட்குறது.
ஸோ மைம் உலகில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ரோல் மாடலாக திகழ்ந்த ஒரு நபர். நீங்கள் வந்து தேட்டர் வந்து ஃபர்ஸ்ட் இதுதான் வந்து என்னோட ஆர்ட் நான் சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப ரோல் மாடலாக திகழ்ந்த நபர்கள்.
எனக்கு எப்போ ரோல் மாடல் ஒரே ஆள் தான், என்னுடைய குரு மாலிக் ஐயா.
ம்
மாலிக் சார் எங்க இருக்காரு? எனக்கு முதல் முதல்ல மைம் கற்றுக் கொடுத்து கை பிடிச்சி மைம் கற்றுக் கொடுத்து யாருன்னா மாலிக் சார்.
ம்
மைம்னா இப்படி இருக்கணும்னு கற்றுக் கொடுத்தது மாலிக் சார் தான்.
அப்போ முதல் முதல்ல வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு மைம் பண்ண சொல்ல எங்களை ட்ரைன் பண்ணுறாங்க. எல்லா காலேஜ்லேருந்து மக்கள் வந்து மொத்தமாக தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு மைம் பண்ணுறோம் தம்பியா, ஒரு இந்தியா பற்றி ஒரு மைம் தம்பியா, போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் ரெண்டுத்துக்கும் பண்ணுறாங்க.
ம்
இது பண்ண சொல்ல இதுக்கான விஷயம் தான் பண்ணும். அப்போ வந்து கல்வி அமைச்சர் அன்பழகன் ஐயா தாங்க.
ம்
அவங்க முன்னாடி மெட்ராஸ் ஆடிட்டோரியத்தில் ஒரு 3500 பேர் மேற்கொண்டிருப்பாங்க.
ம்
அந்த பெரிய ஆடிட்டோரியத்தில் நாங்கள் பார்க்கணும், பெரிய க்ரௌடு இப்போ முதல் டைம் பார்க்குறோம். அதுதான் எங்களோட பெரிய மைம். அப்போ யார் பூசி போட்டாங்க கேட்டிங்கன்னா ஜேம்ஸ் வில்சன் சார் தான் பூசி போட்டாங்க.
ஜேம்ஸ் வசந்த் சார்.
அப்போது மாலிக் சார் தான் கற்றுக் கொடுத்தார். என்னோட ரோல் மாடல், என்னோட குரு ஒரே ஆள் யாருன்னா மாலிக் ஐயா மட்டுமே. அவர் எங்கே இருக்கா தெரியாது, எங்கே பார்த்தாலும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் உண்மையிலே.
ம் ஓகே, நீங்க வந்து இப்போ ஜட்ஜாலாம் வந்து நிறைய ஷோவுக்கு போயிருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இல்லை வேற ஏதாச்சும் நீங்க கத்துக்கிட்டு இருக்க டைம்ல வந்து நீங்க ரொம்ப வியர்ந்து பார்த்த ஒரு பர்ஃபார்மன்ஸ், அதாவது தியேட்டர் ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்து ரொம்ப வியர்ந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ், அதாவது ஒரு பாதிப்பு ரொம்ப நாளா வந்து அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும், அதாவது ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஏதாவது குறிப்பிட்ட ஆர்டிஸ்ட் இது.
நாங்கள் நிறைய மைம் பண்ணுவோம் தம்பி. நிறைய மைம் வந்து எங்கள் குரூப் மைம் நிறைய பார்ப்போம். இண்டிவிஜுவல் மைம் பார்த்து ரொம்ப கஷ்டம் தம்பியா.
ம்
மதுசூதனன் என்னோட மைம் ஆர்டிஸ்ட் வந்திருக்காரு, ஹைதராபாத்தில் இருக்காரு.
ம்
என்னோட நண்பர், நல்ல நண்பர், உண்மையிலேயே நல்ல மைமர், சூப்பர் மைமர்.
ம்
இந்த டாப் 10ல அவர் ஒன்று இருப்பார் கண்டிப்பாக.
ம்
நிறைய ஷோஸ் பண்ணுவாங்க, நிறைய விஷயம் இண்டிவிஜுவல் மைம் நிறைய பண்ணுவாங்க.
ம்
டீட்டெயிலிங் சூப்பராக இருக்கும் அவர்கிட்ட.
உதாரணம் எந்த மாதிரி?
இப்போ ஒரு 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 புறாவை அடித்து சாவடிக்கிறோம் அப்படி வச்சுக்கோங்களேன், அந்த டிராவல் வாக் பண்ணுவாங்க. அந்த வாக் பண்ணி இந்த புறாவை ஆம்போ எடுத்து நின்று எய்ம் பண்ணி அடிக்க சொல்ல அந்த பாயிண்ட் பண்ணுவோம்ல, எல்லா நேரம் வேலை பார்க்கும்.
ஆமா.
இப்போ நிற்க சொல்ல அது பிடிச்சிருப்போம், பிடிச்சி நிற்க சொல்ல இது பிடிச்ச ஸ்டைல் இருக்குது. இந்த ஃபிங்கர்ஸ் இருக்கும்ல, இப்படி பிடிச்சிட்டு நிற்போம், நிற்க சொல்ல இது பிடிச்சி இழுக்கிற வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் சூப்பராக இருக்கும்.
ம் ம்
இதை பிடிச்சி எந்த அம்பு பிடிச்சிருப்பேன், இதில் மாட்டியிருக்கும் கோவு, இதில் மாட்டி இழுத்துருப்போம். இழுக்க சொல்ல என்னன்னாலும் போல வச்சுக்கோம்.
அந்த ஸ்ட்ரிங்கு கொண்டு போற அந்த டைமு.
பாடியோட டைட்டு, அதை போய் விட்ட உடனே ஒரு லூஸ் ஆகும், டப்புன்னு லூஸ் ஆக சொல்ல அதை போய் டிராவல் ஆகி பட்டு அடிச்ச உடனே அந்த சேஞ்ச் சின்ன சின்ன சேஞ்ச் இருக்கும்.
ம்
அதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணுவார் Madhusudhanan, எனக்கு பிடிச்ச மைமர்.
ஸோ எல்லாமே விஷுவலைஸ் பண்ணிருவாங்க. Super super sir.
யூடியூப் ஆப்ல இன்ஃபினைட் கட் சேனலை சர்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எங்க வீடியோஸ் பத்தின எல்லா அப்டேட்ஸும் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.